பாத்திரம் கழுவும் லிக்விடுன்னு டிவியில் விளம்பரம் வருது இல்லைங்களா? இது எல்லாமே 100% கெமிக்கலுங்க. ஏன் வந்து நம்ம வந்து தேங்காய் எண்ணெயில் தயாரித்த சோப்பை ஏன் பாத்திரம் கழுவணும்? சில பிசுபிசுப்புகள், அழுக்குகள் போக மாட்டேங்குது அப்படிங்கிறக்காக நமக்கு ஒரு சோப் தேவைப்படுது. அந்த வெப்பத்துக்கு கெமிக்கல் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போய் அழுக்கு போகிறதுக்கு மட்டும்தான் பயன்படும். வாழ்க வையகம். நண்பர்களே, பாமாயில் பூந்திக்கொட்டை பாத்திரம் விளக்கும் சோப்பு எப்படி தயாரிக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாமாயில் பூந்திக்கொட்டை டிஷ் வாஷ் சோப் இதை எப்படி செய்யறது அப்படிங்கிறத தூத்துக்குடி திரு சாலமன் அவர்கள் உங்களுக்கு இப்பொழுது கற்றுக் கொடுப்பார். இந்த வீடியோவில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நம்ம சோப்பு தயாரிக்கும் பொழுது தேங்காய் எண்ணெயில் தான் சோப்பு தயாரிக்கணும் அப்படின்னு பல வருஷமாக சொல்லி எல்லாரும் செஞ்சிட்ருக்காங்க. நல்லா கவனிங்க, தேங்காய் எண்ணெயோட விலை ரொம்ப அதிகமாக இருக்குது. தேங்காய் எண்ணெய் சோப்பு வந்து நம்ம உடம்புல குளிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். ஆனால் பாத்திரம் கழுவுறதுக்கு தேங்காய் எண்ணெய்ங்கிற அவ்வளவு காஸ்ட்லியான விலை உயர்ந்த ஒரு பொருளை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத தான் திரு சாலமன் அவர்கள் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சி, ஏன் வந்து நம்ம வந்து தேங்காய் எண்ணெயில் தயாரித்த சோப்பை ஏன் பாத்திரம் கழுவணும்? அப்போ ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கு இல்லையா, விலை உயர்ந்து இருக்கு இல்லையா? அதனால் பாமாயிலில் பூந்திக்கொட்டையை கலந்து ஒரு சோப்பு தயாரித்தா இது பாத்திரம் கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்குது, மேலும் ரொம்ப கம்மி விலையில் இருக்குது அப்படிங்கிறத ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சி அந்த சோப்பை தயாரித்து அவர் பலருக்கும் கொடுத்து வருகிறார். அவரை தான் இப்போ நம்ம வரவழைச்சு என்ன பண்ணியிருக்கிறோம், அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு இந்த வீடியோ தயார் பண்ணியிருக்கிறேங்க. உடனே எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் வரும், பாமாயில் வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அது கெமிக்கல்னு சொல்கிறீங்க, நல்ல பாமாயில், அதாவது ஒரு சுத்தமான பாமாயில் எங்கேயுமே கிடைக்கல, பாமாயில்னாவே கெமிக்கலாக இருக்குது அப்படிங்கும் பொழுது அதை வச்சு சோப்பை தயாரித்து பாத்திரம் கழுவுறது தப்பு இல்லையான்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. இப்போ நார்மலாக டிஷ்வாஷ் பார், பாத்திரம் கழுவும் லிக்விடுன்னு டிவியில் விளம்பரம் வருது இல்லைங்களா? இது எல்லாமே 100% கெமிக்கலுங்க. இதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அந்த பாத்திரத்தில் ஒட்டுது இல்லைங்களா, 7 முறை கழுவுனாலும் போகாது. நல்லா கவனிங்க. இலுமினாட்டிகள் இந்த மாதிரி பொருட்களை தயாரித்து நம்மளை காசு கொடுத்து வாங்க வச்சு பாத்திரத்தை கழுவு வச்சு அதில் ஒட்ட வச்சு அதில் பொருளை போட்டு சாப்பிடும்போது நமக்கு வந்து நோய் உருவாகணுங்கிறக்காகவே யோசிச்சு யோசிச்சு ரூம் போட்டு உருவாக்கியிருக்காங்க. அதனால் டிவியில் விளம்பரம் வர பாத்திரம் கழுவுற எந்த ஒரு உபகரணமும் வாங்கக்கூடாது, எந்த ஒரு பொருளும் வாங்கக்கூடாது. நீங்கள் அதுக்கு மண்ணை போட்டு கழுவுங்க, சாம்பலை போட்டு கழுவுங்க, இல்லை சும்மாக கழுவுங்க.
இருந்தாலும் சில பிசுபிசுப்புகள், அழுக்குகள் போக மாட்டேங்குது அப்படிங்கிறக்காக நமக்கு ஒரு சோப் தேவைப்படுது. இது வரைக்கும் நாம் தேங்காய் எண்ணெயில் தயாரிக்கிற சோப்பு போட்டு குளிக்கிறது சம்பந்தமாக நிறைய வீடியோ போட்டு பல வருஷத்தில் இப்போது லட்சக்கணக்கான பேர் செய்கிறாங்க. எல்லா கடையிலையும் சுத்தமான தேங்காய் எண்ணெய் சோப்புன்னு விற்கிறத பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த வகையில் பாத்திரம் கழுவுறதுக்கு இப்போ பாருங்கள், நீங்கள் தேங்காய் எண்ணெய் சோப்பில் பாத்திரம் கழுவுனா நல்லா அழுக்கு போகுங்க. ஆமாங்க, ஆனால் அது காஸ்ட்லி. குளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். பாத்திரம் கழுவுறதுக்கு அந்த தேங்காய் எண்ணெய் அவ்வளோ காஸ்ட்லியாக பயன்படுத்த வேண்டாங்கிறனால பாம் ஆயில் வாங்கிட்டு வந்து அதில் பூந்தி கொட்டையை, அதாவது இந்த நுரை வரக்காக பூந்தி கொட்டையை கலந்து சோப்பை தயாரிக்கிறார் சாலமன் அவர்கள். இந்த பாம் ஆயில் கெமிக்கல் தான். இந்த கெமிக்கல் பாம் ஆயிலும் காஸ்டிக் சோடாவும் ஒன்று சேர்ந்த உடனே ஒரு 30 நாளில் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அந்த கெமிக்கல் எல்லாம் செத்து போயிடும். ஆமாங்க, அதனால் பாம் ஆயிலில் தயாரிக்கிற ஒரு சோப்பை பாத்திரம் கழுவுனா அதில் கெமிக்கல் ஒட்டிக்குமா அப்படின்னு நீங்கள் சந்தேகம் வேண்டாம். பாம் ஆயிலும் காஸ்டிக் சோடாவும் ஒன்று சேரும் பொழுது அந்த கெமிக்கல் எல்லாம் காஸ்டிக் சோடாவோட அந்த ஹீட்டுக்கு, அந்த வெப்பத்துக்கு கெமிக்கல் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போய் அழுக்கு போகிறதுக்கு மட்டும்தான் பயன்படும். எனவே இப்பொழுது தூத்துக்குடி சாலமன் அவர்கள் உங்களுக்கு பாமாயில் பூந்திக்கொட்டை பாத்திரம் கழுவும் சோப்பு எப்படி நீங்களே வீட்டில் செய்கிறது அப்படின்னு சொல்லித்தர போகிறாரு. இந்த வீடியோவை பெண்கள், அதாவது வீட்டில் வேலை செய்கிற இந்த பாத்திரம் கழுவுற பெண்கள், ஆண்கள், இப்போல்லாம் ஆண்கள் எல்லாம் ரெண்டு பேரும் கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க, ரொம்ப வரவேற்கத்தக்கது. இந்த வீட்டில் இப்போ பாத்திரம் கழுவுற நபர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களே செஞ்சு பயன்படுத்தலாம். அடுத்தது சுயசார்பு வியாபாரம் செய்கிறீங்க இல்லையா, சில பேர் பொருள் தயாரிக்கிறீங்க இல்லையா, அவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் தயாரித்து வியாபாரம் செய்யலாம். இயற்கை அங்காடி வச்சுருக்கீங்களா, ஆர்கானிக் ஷாப், இயற்கை அங்காடி, அவங்க நீங்கள் இதை பார்த்துட்டு நீங்களே செஞ்சு உங்கள் பிராண்டில் நீங்கள் இயற்கை அங்காடியில் இது நீங்கள் வைக்கலாம். ஆன்லைன் மூலமாக பொருட்கள் சேல்ஸ் பண்ணுறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் பாத்திரம் விளக்கும் டிஷ்வாஷ் சோப் அப்படின்னு சொல்லி செஞ்சு நீங்கள் இதை சப்ளை செய்யலாம். இப்படி செய்கிறனால என்ன ஆகுதுன்னா, டிவியில் விளம்பரம் வர இந்த கம்பெனிகள் எல்லாம் ஒழிச்சு கட்டுறோம், நாம் சுயசார்பாக வாழ்கிறோம். அப்போ சுயசார்பாக நாமெல்லாம் சம்பாதிக்கிறோம், நல்ல பொருளை வியாபாரம் செய்கிறோம், எல்லோரும் நல்லா இருக்கிறாங்க. இதுதாங்க கான்செப்ட். எனவே இப்பொழுது பாமாயில் பூந்திக்கொட்டை பாத்திரம் விளக்கும் சோப், டிஷ்வாஷ் சோப் எப்படி தயாரிப்பது என்பதை திரு சாலமன் அவர்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து சாலமோன். நான் தூத்துக்குடியில் இருக்கேன். தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்கேன் இங்கே. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாத்திரம் விளக்குற சோப், டிஷ்வாஷ் பார் வீட்டிலே நம்ம எப்படி தயார் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த பாத்திரம் விளக்குற சோப் பயன்படுத்துறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நீங்கள் சாதாரண பாத்திரம் விளக்குற சோப்பு இருக்குல்ல, அதை நீங்கள் வாங்கி விளக்குனீங்கன்னா 7 தண்ணியில் வாஷ் பண்ணணும். 7 தண்ணியில் வாஷ் பண்ணால் தான் அந்த கெமிக்கல் வந்து போகும். அதுவும் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் இது வந்து 2 தண்ணியில் வாஷ் பண்ணால் போதும். இது முற்றிலும் இயற்கையானது. இந்த சோப்பை கடந்த 5 வருஷமாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நானும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை மற்றவங்களுக்கும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதை மற்றவங்க யூஸ் பண்ணி நல்லா பயன்பெற்றிருக்காங்க. இப்போ இந்த சோப்பை நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத செய்முறை விளக்கமாக பார்க்கலாம். இன்றைக்கி வந்து இப்போ பாத்திரம் விளக்குற சோப்பு வந்து நம்ம எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் கேஸ்டிக் சோடா, எண்ணெய், பூந்தி கொட்டைப்பொடி, தண்ணி. இப்போ இதை செய்கிறதுக்கு எவ்வளோ அளவு வேணும் அப்படிங்கிறத பார்க்கணும். கேஸ்டிக் சோடா 100 கிராம், தண்ணி 300 ml, எண்ணெய் 600 ml, பூந்தி கொட்டைப்பொடி 30 கிராம். இந்த கேஸ்டிக் சோடாவை கையில் எடுத்து பயன்படுத்தும் போது கட்டாயம் க்ளவுஸ் போட்டு தான் பயன்படுத்தணும். ஏன்னா அதை போட்டோடனே அந்த கெமிக்கல் வந்து கையில் படும். அது படாமல் இருக்கிறதுக்கு நம்ம அந்த க்ளவுஸ் போட்டு தான் பண்ணணும். அது எப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போது நம்ம வந்து 100 கிராம் கேஸ்டிக் சோடா போட போகிறோம். கையில் படாமல் பண்ணணும். சின்ன பிள்ளைங்க பக்கத்தில் இருக்கக்கூடாது. அடுத்தது 300 ml தண்ணி. இந்த கேஸ்டிக் சோடா போட்ட உடனே தண்ணி அப்படியே சூடு ஏறும். கொஞ்சம் நகண்டு நின்று தான் அதை அப்படியே கலக்கணும். இந்த கேஸ்டிக் சோடா நம்ம எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா, எண்ணெயும் கேஸ்டிக் சோடாவும் கட்டியாக இருக்கிறதுக்காக தான் இந்த கேஸ்டிக் சோடா சேர்க்குறோம். இப்போ அந்த கேஸ்டிக் சோடா கலந்தாச்சு, நல்லா கலந்தாச்சு. இது வந்து ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணணும் தண்ணியில் கலக்கிறதுக்காக. இப்போ அரை மணி நேரம் ஆயிட்டு இப்போ அடுத்தது நம்ம வந்து பாம் ஆயில் 600 ml அதில் ஊற்றணும்.
இப்போ வந்து நான் வந்து பாம் ஆயில் யூஸ் பண்ணி இருக்கேன். நமக்கு வேணும்னா வேப்பெண்ணையும் யூஸ் பண்ணி செய்யலாம். இப்போ வந்து நல்லா கலக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி மாதிரி இருக்கா, மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அப்படியே கட்டியாகும். இப்போ அடுத்தது வந்து நம்ம பூந்தி கொட்டை பொடி எடுத்து வச்சுருக்கோம். அது வந்து அந்த 30 கிராமை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போடணும். ஃபுல்லாக தட்டிட்டு அதுக்கப்புறம் அதை மிக்ஸ் பண்ணணும் மொத்தமாக. நல்லா பூந்தி கொட்டை வந்து உள்ளே கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். எப்படியும் ஒரு அரை மணி நேரம் மிக்ஸ் பண்ண வேண்டியது வரும். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலக்கியாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கட்டியாக மாற ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து நம்ம இந்த இதை ஒரு மோல்டில் ஊற்றணும். இப்போ வந்து நம்ம சோப்பு செஞ்சு மோல்டில் ஊற்றியாச்சு. 2 நாள் கழித்து அதை தட்டி எடுக்கலாம். ஆனால் 10 நாள் ஆகும் யூஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா கேஸ்டிக் சோடாவோட எஃபெக்ட் வந்து போகிறதுக்கு குறைஞ்சது 10 நாளாவது ஆகும். 10 நாள் கழித்து நம்ம வந்து மோல்டுலேருந்து எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி தான் வரும்.
இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பயன்படுத்திக்கோங்க, மற்றவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த வாய்ப்பினை தந்த திரு healer baskar ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.
அன்பு நண்பர்களே, பாமாயில் பூந்திக்கொட்டை பாத்திரம் விளக்கும் சோப்பு டிஷ்வாஷ் பார் உங்களுக்கு வேணும்னா அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கும். aammii.com நீங்கள் ஆன்லைன் மூலமாக இந்த பாத்திரம் விளக்குற சோப்பை வாங்கலாம். இந்த ஆன்லைன் மூலமாக வாங்க தெரியாத நபர்கள் 95006 55548 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம்.